அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கு பிஜேபியில் அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில் இணைந்தாரோ அன்றிலிருந்து இந்த கொடியும் அவருடைய ஃபோட்டோவும் என்னோடய காரில் வச்சுருக்கேன் ஆனால் இன்னைக்கு வந்து இதை நான் அகற்ற போகிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா பிஜேபியினுடைய மாநில தலைவராக என்னைக்கு அவர் மீண்டும் பொறுப்பேற்கிறாரோ அன்னைக்கு தான் இந்த கொடி திரும்பவும் என்னோடய காரில் பறக்கும் அது வரைக்கும் பிஜேபியோடைய கொடி என்னுடைய காரில் இருக்காது என்ன இவன் ஒருத்தன் கார்லேருந்து கொடியை கழட்டின உடனே தமிழ்நாட்டில் பிஜேபி அழிஞ்சிருமா அப்படின்னு தயவு செஞ்சு தவறான கணக்கு போடாதீங்க லாஸ் ஏஞ்சல்ஸில் கரெக்டான இடத்துல ஒரு தீப்பொறி பிடிச்சது தான் லாஸ் ஏஞ்சல்ஸ் மாநகரமே அழிஞ்சதுக்கு காரணம் அதனால இது வந்து தேசிய தலைமை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற செய்தியை மொழி போயிற்று அவர் பார்க்கும் வரை இந்த வீடியோவை பகிருங்கள் அண்ணாமலை மீது உண்மையான அன்பு கொண்ட ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை பகிருங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் லாஸ்ட் ஒரு ஒன் வீக்கா எங்கிட்ட வந்து நான் பேசினேன் விதத்துல அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா அண்ணாமலைன்ற ஒரு நபர் இருக்கிற வரைக்கும் எங்களால கே திமுகவை கேள்வி கேட்க முடியும் அண்ணாமலை இல்லை அப்படின்னா லாஸ்ட் ஒன் வீக்கா நாங்கள் போஸ்ட் போறதெல்லாம் குறைச்சிட்டோம் அண்ணாமலைன்ற ஒரு மனிதர் இல்ல அப்படின்னா எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அண்ணாமலை ஏதா இருந்தாலும் பாத்துக்குவாரன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அதே போலதான் கட்சி நபர்களுக்கும் அது போலதான் சமூக ஊடகத்தில் பயணிக்கும் ஒவ்வொருவருக்கும் அண்ணாமலை வந்து எதா இருந்தாலும் பிரச்சனை என்ன பாத்துக்குவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இன்னைக்கு அவருக்கே வந்து ஒரு கேள்விக்குறி அவரே மாநில தலைவரா தொடர்வாரா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறப்போ கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அச்சம் ஏற்படும் அதனால தயவு செய்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கண்களுக்கு இந்த வீடியோ மொழிபெயிற்று பார்க்கும் வரை பகிருங்கள் அண்ணாமலை மீது உண்மையான அன்பு கொண்ட ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை பகிருங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அனைவருக்கும் நன்றி அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கு பிஜேபியில அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில் இணைந்தாரோ அன்றிலேருந்து இந்த கொடியும் அவருடைய ஃபோட்டோவும் என்னோடய காரில் வச்சுருக்கேன் ஆனால் இன்னைக்கு வந்து இதை நான் அகற்ற போகிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா பிஜேபியினுடைய மாநில தலைவராக என்னைக்கு அவர் மீண்டும் பொறுப்பேற்கிறாரோ அன்றைக்கு தான் இந்த கொடி திரும்பவும் என்னோடய காரில் பறக்கும் அது வரைக்கும் பிஜேபியோடைய கொடி என்னுடைய காரில் இருக்காது என்ன இவன் ஒருத்தன் கார்லேருந்து கொடி கழட்டின உடனே தமிழ்நாட்டில் பிஜேபி அழிஞ்சிருமா அப்படின்னு தயவு செஞ்சு தவறான கணக்கு போடாதீங்க லாஸ் ஏஞ்சல்ஸில் கரெக்டான இடத்துல ஒரு தீப்பொறி பிடிச்சது தான் லாஸ் ஏஞ்சல்ஸ் மாநகரமே அழிஞ்சது காரணம் அதனால இது வந்து தேசிய தலைமை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற செய்தியை மொழி போயிற்று அவர் பார்க்கும் வரை இந்த வீடியோவை பகிருங்கள் அண்ணாமலை மீது உண்மையான அன்பு கொண்ட ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை பகிருங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் ஒரு லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்காக எங்கிட்ட வந்து நான் பேசினேன் பேசின விஷயம் விதத்தில் அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா அண்ணாமலைன்ற ஒரு நபர் இருக்கிற வரைக்கும் எங்களால் கே திமுகவை கேள்வி கேட்க முடியும் அண்ணாமலை இல்லை அப்படின்னா லாஸ்ட் ஒன் வீக்கை நாங்கள் போஸ்ட்டு போறதெல்லாம் குறைச்சிட்டோம் அண்ணாமலைன்ற ம ஒரு மனிதர் இல்லை அப்படின்னா எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது அண்ணாமலை எதா இருந்தாலும் பார்த்துக்குவார்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அதே போல தான் கட்சி நபர்களுக்கும் அது போல தான் சமூக ஊடகத்தில் பயணிக்கும் ஒவ்வொருவருக்கும் அண்ணாமலை வந்து ஏதா இருந்தாலும் பாத்துக்குவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அவருக்கே வந்து ஒரு கேள்விக்குறி அவரே மாநில தலைவரா தொடர்வாரா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறப்போ கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அச்சம் ஏற்படும் அதனால தயவு செய்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கண்களுக்கு இந்த வீடியோ மொழிபெயிற்று பார்க்கும் வரை பகிருங்கள் அண்ணாமலை மீது உண்மையான அன்பு கொண்ட ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை பகிருங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அனைவருக்கும் நன்றி